சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அனுமன் ஜெயந்தி பற்றி. ராம பக்தனான அனுமனை வழிபடுறவங்களுக்கு அவர் என்னைக்கும் துணையா இருந்து அவங்கள பாதுகாப்பாரு. அனுமனோட அவதார தினத்துல அவரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. மார்கழி மாதத்துல வரக்கூடிய ரொம்ப சிறப்பான நாட்கள்ல ஒன்று அனுமன் ஜெயந்தி. இந்த நாட்கள் வழிபடுறவங்களுக்கு அனுமனோட அருளோட சேர்த்து பெருமாளோட அருளும் கிடைக்கும். வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை இது எல்லாத்துக்கும் உதாரணமா இருக்கிறவர் தான் அனுமன். ராம காவியத்தோட ஆணிவேரா இருக்கக்கூடியவர் தான் அனுமன். ராமாயணத்துல ஹனுமனோட திறன்களை அழகா எடுத்து சொல்ற பகுதிக்கு தான் சுந்தரகாண்டம்னு பேரு. இந்த சுந்தரகாண்டத்தை படிச்சாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் நம்மளை விட்டு நீங்கிடும். அனுமன் அவதரித்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியா வருஷந்தோறும் கொண்டாடிட்டு இருக்கோம். மார்கழி மாத அமாவாசையில மூல நட்சத்திரம் இணைஞ்சு வர்ற நாள் தான் அனுமன் அவதரித்ததா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட துவக்கமான ஜனவரி மாதத்துல ஏற்கனவே ஒரு அனுமன் ஜெயந்தி வந்த நிலையில இப்போ வருடத்தோட கடைசி அனுமன் ஜெயந்தியும் வந்திருக்கு. இந்த வருஷம் டிசம்பர் முப்பதாம் தேதி, அதாவது இன்னைக்கு அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுது. டிசம்பர் முப்பதாம் தேதி காலை நான்கு நாற்பத்தி நான்கு மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி காலை ஐந்து மூன்று மணி வரைக்கும் அமாவாசை திதி உள்ளது. அதே மாதிரி டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு பத்தொன்பது மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்று பன்னிரெண்டு மணி வரை மூலம் நட்சத்திரம் உள்ளது. டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை மற்றும் மூலம் நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வருவதால் இந்த நாள் முழுவதுமே அனுமன் ஜெயந்தி வழிபாட்டிற்கு உரியது. கல்விக்குரிய கிரகமாகவும் நவ கிரகங்கள்ல தலைமை கிரகமாகவும் விளங்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். இவர் பயணிக்கிற தேருக்கு முன்னாடி பயணிச்சு போய் அவர்கிட்ட கல்வி கற்றவர் தான் இந்த ஹனுமன். சொல்லோட செல்வர்னு ஸ்ரீ ராம பிரானாலேயே புகழ் பெற்றவர். அதே மாதிரி மகாலட்சுமியோட அம்சமான சீதா தேவியிடமே சீரஞ்சீவி வரம் பெற்றவரும் அனுமன் தான். படிப்புல சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தேர்வுகள்ல வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க, நிலையான புகழ், பதவி, உயர் பதவி, மத்தவங்கள கவர்வ பேச்சாற்றல் இந்த மாதிரி எல்லாம் பெறணும்னு விரும்புறவங்க அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஹனுமனை மனதார வழிபடுறது ரொம்பவே நல்லது. ராமர் கொடுத்த கணையாளிய சீதை கிட்ட கொடுத்து அவளோட மரணத்தை நிறுத்தியதோட மட்டும் இல்லாம அவர் கொடுத்த சூடாமணிய ராமர் கிட்ட கொண்டு வந்து கொடுத்து ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்றதுக்கு காரணமா இருந்தவர் தான் இந்த ஹனுமன். அதனால கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படணும், சூழ்நிலை காரணமா பிரிஞ்சு மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஹனுமனை மனதார வழிபடுங்க. ஜாதகத்துல எந்த கிரகத்தால பிரச்சனை இருந்து அதனால பலவிதமான பிரச்சனைகள் சந்திக்கிறவங்க, நீண்ட காலமா நோயால பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாரும் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஹனுமனை வழிபடலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டம் படிச்சா அனுமன் மாதிரியே வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான குழந்தை கண்டிப்பா பிறக்கும். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் இது எல்லாத்தையும் படிச்சு அனுமன் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அனுமன் ஜெயந்தியான இன்னைக்கு வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க அனுமனுக்கு வெற்றிலை மாலையை சாத்தி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேண்டவங்க துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. கிரக தோஷங்கள்ல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க வடை மாலை சாற்றி வழிபடலாம். எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் சரி கரைஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வீட்டுல இருக்கிற அனுமன் படத்துக்கு துளசி சாற்றி, முடிந்தால் வடைமாலை சாற்றி வழிபடலாம். அவரோட வால்ல பொட்டு வச்சு வழிபடலாம். வாள் வழிபாடு செய்யறவங்க இந்த நாள்ல துவங்கலாம். அனுமனோட படம் இல்லாதவங்க வீட்டுல இருக்கிற பெருமாள் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு வெண்ணெய் வடை படைச்சு வழிபடலாம். காலை ஆறு மணி பிரம்ம முகூர்த்த நேரத்துல அனுமன் ஜெயந்தி வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க மாலையிலையும் அனுமனை வழிபடலாம். ராமான்னு உச்சரிக்கிற இடத்துல எல்லாம் ஹனுமன் இருப்பாருன்றது நிச்சயம். இவர் இருக்கிற இடத்துல வெற்றியை தவிர வேற ஒன்றுமே வராதுன்றது நம்பிக்கை. சமஸ்கிருதத்துல ஹனு அப்படின்றதுக்கு தாடையும், மண் அப்படின்றதுக்கு பெரிதானதுன்னு பொருள். ஹனுமன் அப்படின்னா பெரிய தாடையை உடையவன்னு பேர். ஹனுமனுக்கு வேறு பெயர்கள் என்னெல்லாங்கிறத பத்தி பார்ப்போம். தமிழ்நாட்டுல ஹனுமன், அனுமார், ஆஞ்சநேயர்னும், கர்நாடகத்துல அனுமந்தையா அப்படின்னும், ஆந்திரத்துல ஆஞ்சநேயலு, சஞ்சீவையா அப்படின்னு பெயர்களாலையும் அழைக்கப்படுறாரு. மகாராஷ்டிரத்துல மாருதி, மகாவீர்னும், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹிந்தி பேசும் இடங்கள்ல பஜ்ரங் பலின்னும் அழைக்கப்படுறாரு. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே குளிச்சுட்டு ராம நாமத்தை சொல்லி வணங்கி உபவாசத்தை தொடங்குங்க. கிட்டக்க இருக்கிற ராமர் இல்லைன்னா அனுமன் கோவிலுக்கு போய் அனுமனுக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம். வசதி இருந்தது அப்படின்னா வடை மாலை சாத்தியும் வெண்ணெய் காப்பு சாத்தியும் நீங்க வழிபடலாம். கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் நீங்க செய்யலாம். அன்னைக்கு வீட்டுல இருக்கிற ஆஞ்சநேயர் படத்துக்கு அஷ்டோத்திரங்கள் சொல்லி பூஜை செஞ்சு வெண்ணெய், உளுந்த வடை, பொரி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, தேன், பானகம், இளநீர் இது எல்லாத்தையும் நீங்க நைவேத்தியம் செய்யலாம். அன்னைக்கு துளசிதாசரோட அனுமன் சலீசா, சுந்தரகாண்டம் இது எல்லாத்தையும் நீங்க பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ ராமநாமம் ஜெபித்தும் அனுமன் காயத்ரி மந்திரத்தை சொல்லியும் அவரோட அருளை பெறலாம். ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு எழுதுறது கூட நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நாம விரதம் இருந்தா சகல மங்களங்களும் உண்டாகும், நினைத்த காரியம் கை கூடும், வாழ்க்கையில நலம் பெருகும். அனுமன் காயத்ரி மந்திரம் என்னன்னா, ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி அவரோட அருளை நீங்க பெறலாம். அனுமனுக்கு என்ன மாலை அணிவிச்சா என்ன பலன் கிடைக்கும்ன்றதை பத்தி பார்ப்போம். ஹனுமனுக்கு துளசி மாலை சாத்துறதுனால ராமபிரானோட கடாட்சம் பெற்று நல்ல கல்வி செல்வம் பெறலாம். வெற்றிலை மாலை சாத்துறதுனால நம்ம ஈடுபடுற எல்லா செயல்களையும் வெற்றி கிடைக்கும். வடை மாலை அணிவித்து தானம் செஞ்சீங்கன்னா கிரக தோஷம் நீங்கி செல்வ பாக்கியம் கிடைக்கும். எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறதுனால வாழ்க்கையில எதிரிகளோட தொல்லை நீங்க பெறலாம். அடுத்ததா வெண்ணெய் சாத்துறதை பத்தி பார்ப்போம். ராம ராவண யுத்தத்தப்போ ராமரையும் லக்ஷ்மணரையும் தன்னோட தோல்ல சுமந்துட்டு போறப்போ ராவணனோட சரமாரியா தொடுக்கப்பட்ட அம்பால அனுமன் தாக்கப்பட்டாரு. அந்த காயத்துக்கு மருந்தா தன்னோட உடல்ல வெண்ணெய் பூசிக்கிட்டாரு. அதனால ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துற பழக்கம் வந்திருக்கு. வெண்ணெய் சீக்கிரமா உருகும் தன்மை இருக்கிறதுனால அந்த வெண்ணெய் உருகுறதுக்கு முன்னாடியே நாம நினைச்ச காரியம் நடந்துரும்ன்றது நம்பிக்கை. எல்லாரையும் விதிப்படி கலங்க செய்யற சனி பகவானே ஒரு தடவை அனுமன் கலங்க செஞ்சுட்டாரு. ராமபிரான் சீதா பிராட்டியாரை மீட்கிறதுக்காக ராவணனோட போரிடணுன்றதுக்காக இலங்கைக்கு பாலம் அமைக்கிற திருப்பணியில அனுமன் தீவிரமா இருந்தப்போ சனி பகவான் அனுமன் கிட்ட வந்து, உன்னை நான் விதிப்படி ரெண்டரை மணி நேரம் பிடிக்கணும், உன்னோட உடல்ல ஏதாவது ஒரு பகுதியில ரெண்டரை மணி நேரம் இருந்துட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அனுமனும் கடமையை செஞ்சுட்டு இருக்கவங்க கிட்ட தொந்தரவு செய்யறது தவறு, வேணும்னா என்னோட தலைக்கு மேல உட்காந்துக்கோன்னு சொல்லிட்டாரு. சனி பகவானும் தலைக்கு மேல ஏறி அமர்ந்தாரு. அனுமன் கற்களையும் மலைகளையும் மாறி மாறி தலையில ஏத்திட்டு தன்னோட பணியை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தாரு. பாரம் தாங்க முடியாத சனி பகவான் அலறுனாரு. சொன்ன சொல் தவறக்கூடாது, ரெண்டரை மணி நேரம் கழிச்சு தான் இறங்கணும்னு சொல்லிட்டாரு அனுமன். ரெண்டரை மணி நேரம் கழிச்சு தலையிலிருந்து இறங்கின சனி பகவான் அனுமன் கிட்ட இனி ராம பக்தர்களையும் ஆஞ்சநேயர் பக்தர்களையும் தொடுறது நான் இல்லைன்னு சொல்லிட்டு சனி பகவான் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.